News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், நேற்றைக்கு தான் நம்ம வந்து அந்த டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், கரூர் போகிற விஷயம் வந்து தொடர்ந்து தாமதமாக ஆயிட்டு இருக்குன்ட்டு. இப்போ வந்து ஒரு ஃபைனல் டெசிஷன் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்னன்னா, கரூரில் வந்து அந்த மீட்டப் வந்து நடக்கல, சென்னையில் தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு தவெக சைட்ல இருந்து. கரூர் போகாததுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
அதுதாம்மா விஜய் ரசிகர்கள் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நீங்கள் சமூக வலைத்தளம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. விஜய் அவரோட கட்சிக்கு வந்து தலைவர், அவ்வளோதான். அவரையும் ஃபுல்லாக முழுக்க தலைவர்லாம் சொல்லிக்கல. விஜய் வந்து ஒரு முதல்வர் வேட்பாளர், நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்ற மாதிரி தான் அவர் தன்னை தானே அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து இப்போது இன்றைக்கி வரைக்கும் தேர்தலில் நிற்க போகிறாரா? அந்த கட்சிக்கு மாவட்ட செயலாளர், பல மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர் கிடையாது, ரைட்டுங்களா? பூத் கமிட்டின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த கமிட்டி, பூத் கமிட்டி மாநாட்டில் வந்து 18 வயசு கீழே இருக்கவங்க தான் நிறைய டேக் பார்ட் பண்ணாங்க. வேலூரில் முழுக்க அந்த பூத் கமிட்டிகளும் தமிழ்நாடு முழுக்க அமைக்கப்படலை. தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்ட கட்சி வந்து ரெண்டு கட்சிங்க. ஒன்று வந்து திமுக, இன்னொன்று வந்து அதிமுக. மூணாவதாக ஒரு கட்சி வந்து பாதி வரைக்கும் பூத் கமிட்டி அமைச்ச கட்சி வந்து விஜயகாந்தோட தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா வந்து ஊர் ஊராக போவாங்க, கிராமம் கிராமமாக போவாங்க. கிராமங்களெல்லாம் வரவேற்பு இருக்கும். இப்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு விஜயகாந்த் பசங்க போகிறாங்கன்னா ஊர் ஃபுல்லாக கட் அவுட் இருக்கும். பெரிய அளவுக்கு விழா எடுக்கிற மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் வந்து ஊர் ஊராக அவங்க நியமித்த தலைவர்கள் மற்றும் அவங்க கீழே வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள், பூத் கமிட்டி. இதுதான். இந்த மாதிரி ஒரு மெக்கானிசமே விஜய்க்கு கிடையாது. இப்போது கரூர்லேயும் சரி, நாமக்கல்லையும் சரி, அவங்களுக்கு பூத் கமிட்டியே கிடையாது. மதியழகன் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், இன்னொரு மாவட்ட செயலாளர் இருக்கார், ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருக்காங்க. அதை தாண்டி அவங்களுக்கு எந்த விதமான ஸ்ட்ரக்சரும் கிடையாது. இவங்க தான் வந்து கலெக்ஷன்லாம் பார்ப்பாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லா இதையும் பண்ணுவாங்க. இது வந்து அவருடைய ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க இவங்கெல்லாம். அந்த ரசிகர் மன்றத்துக்கான ஸ்ட்ரக்சர் வந்து இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தோட ஸ்ட்ரக்சராக அது வந்து மாறவே இல்லை. ஒவ்வொரு ஊர்லேயும் போஸ்டிங் போடுறதுக்கு 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு, 30 லட்சம் கொடு அப்படின்னு Bussy Anand வந்து வாங்கி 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 ருப்பிக்கிட்டார். போட்டி வந்து கடுமையாக இருந்தது. ஏதோ எதிர்காலத்தில் இவர் வந்து இவங்கெல்லாம் வந்து எம்எல்ஏக்களாக வந்துடுவாங்க, ஜெயிச்சிருவாங்க, எதிர்காலத்தில் மந்திரிகளாக வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து தாவேக்கால இருந்தது. அதுக்காக வாங்கி குவிச்சாங்களே தவிர இவங்களுக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது சுத்தமாக இவங்களுக்குள்ள கிடையாது. இப்போது கரூரில் ஒரு சம்பவம் நடந்தது. கரூரில் சம்பவம் நடந்த உடனே என்ன பண்ணோம், அந்த கட்சியுடைய தலைமை குழு வந்து கூடி பேசணும். அஃப்கோர்ஸ் தலைமை குழு வந்து கூட முடியாது. ஏன்னா Bussy Anand வந்து அரெஸ்டில் இருந்தார், நிர்மல் வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க, தலைமறைவாக இருந்தார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே வந்து வழக்கு போட்டாங்க. அவர் டெல்லிக்கும் பேஸ்கெட் பால் ஃபெடரேஷனுக்காக டேராடூனுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அப்போது விஜய் மட்டும்தான் அங்கே இருந்தார். ஆனால் விஜயும் அங்கே இருந்த வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியம் இன்னொருத்தர், இந்த மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசலாம். 3 பேர் இருந்தாங்க ஃப்ரீயாக. 3 பேரும் சேர்ந்து பேசினாங்கன்னா பேசினதுக்கான எந்த அடையாளமுமே கிடையாது. விஜய் வந்து சின்ன வயசுலேருந்து யார்கிட்டையும் பேச மாட்டார். காலேஜில் கூட யார்கிட்டையும் பேச மாட்டார். ஒரு ஆள்கிட்ட ஒரு 3 மணி நேரம் அவர் உட்காந்து பேசினார்ன்றது வந்து சரித்திரமே கிடையாது. அவருக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் ஒருத்தர் ஸ்ரீநாத்னு இருப்பார். அவர்கிட்ட கொஞ்சம் பேசுவார். அந்த ஸ்ரீநாத்தையே அப்ரோச் பண்ணி நம்ம ஆட்கள் பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க, விஜய் பேசுகிற டைப்பே கிடையாது. சின்ன வயசில் அவருடைய தங்கை ஒன்று இறந்துருச்சு. அதுலேருந்து அவர் வந்து சைலண்ட்டு குட்டி தான், யார்கிட்டையும் எதுவுமே பேச மாட்டார், எங்கேயும் பேச மாட்டார் அப்படின்றது தான் அவருடைய குணாம்சம். இப்போது கரூர் சம்பவம் நடந்த உடனே இந்த டீம் உட்காந்து பேசியிருக்கலாம், பேசி இவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், எடுக்கலை. அதுக்கப்புறம் இவரே உட்காந்து ஒரு வீடியோ போட்டார். வீடியோ பேசினதில் வந்து எனக்கு ஆதரவு அளித்த அரசியல் தலைவர்களுக்கு நன்றி அப்படின்னாரு. அப்போ அவருக்கு ஆதரவு அளித்தது யார்? அண்ணாமலை, எடப்பாடி, நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் வந்து அவருக்கு ஆதரவு அளித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இவர் நன்றி தெரிவித்து இது பண்ணார். அதோடு விட்டுட்டார். அதுக்கப்புறம் 20 லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு போடப்படும்னு சொன்னார், கொடுக்கப்படும், வழங்கப்படும் அப்படின்னார். அந்த குடும்பங்களோட வந்து ஒரு ஆடியோ வந்து இவர் பேசினார். இப்போ வந்து கரூருக்கு நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போகிறதா இதுவும் செய்திகள் தான். உறுதிப்படுத்தப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே விஜய் சைட்லேருந்து இது வரைக்கும் வரல.
வரல சார். ஒரு பக்கம் வந்து இது கரூர் விஷயங்கள்லாம் வந்து பரபரப்பா போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து அவர் கட்சியிலையும் கவனம் செலுத்துறாரு தானே சார்? ஏன்னா வந்து தேர்தல் கமிஷன்ல போயிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த சிம்பிள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் எந்தெந்த சிம்பிள்லாம் கேட்டாங்க, எந்தெந்த சிம்பிள்லாம் வந்து கமிஷன்ல இருந்து டினை பண்ணாங்க சார்?
இது வரைக்கும் தேர்தல் கமிஷனுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தவெக இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட தமிழக வெற்றி கழகம் போட்டியிடவே இல்லை.
ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஒரு 120 கவுன்சிலர்கள் தேர்தலில் வந்து தவெக வந்து போட்டியிட்டு ஊர்களில், இப்போ கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அது மாதிரி அந்த இடங்கள்ல தவெகவை சேர்ந்தவங்க, அதாவது விஜய் ரசிகர் மன்றத்தில் ஆக்டிவாக இருந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து விஜயை பார்த்துருக்காங்க. தவெக, அதாவது அப்போது வந்து விஜய் மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கம் வந்து தேர்தலில் வெற்றி பெற்று விஜயை சந்தித்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சிம்பல் வந்து போட்டாங்க. அப்போ Bussy Anand இருந்தார், விஜய் நின்றுக்கிட்டு இருந்தார். அந்த கவுன்சிலர்கள் எல்லாமே ஒரு 100 120 பேர் உக்காந்துருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து கவுன்சிலர்கள் பதவி வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது, ரைட்டுங்களா? ஆயிரக்கணக்கில் இருக்குது. உள்ளாட்சி மன்ற பதவிகளை கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் வரும். உள்ளாட்சி மன்றம், ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாவட்ட பஞ்சாயத்து, ரைட்டுங்களா? அந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளை கணக்கு போட்டிங்க, மாநகராட்சி, ஒரு லட்சக்கணக்கான பதவிகள் இருக்கும். அந்த லட்சக்கணக்கான பதவிகளில் 120 பகுதி, 120 130 பதவிகள் தான் இவங்க ஜெயிச்சதாக கணக்கு காட்டுவாங்க. இதுதான் வந்து இது வந்து தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்படலை. விஜய் மக்கள் இயக்கம்னு இவங்க தேர்தல் கமிஷனில் அங்கீகாரம் கேட்கல. இவங்க கேட்டது தமிழக வெற்றி கழகம்னு தான் அங்கீகாரம் கேட்டிருக்காங்க. அப்போ தான் தேர்தல் கமிஷன் வந்து லேட்டஸ்ட்டாக சொல்லிச்சு, தமிழக வெற்றி கழகம் என்பது தேர்தல் கமிஷனில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போது இப்போது எலெக்ஷனில் நிற்கிறாங்க. திமுகவுக்கு உதயசூரியன் ஒரு சின்னம் இருக்குது, அதிமுகவுக்கு ரெட்டை இலைன்னு ஒரு சின்னம் இருக்குது, பாஜக தாமரை, சிபிஎம்முக்கு அரிவாள் சுத்தியல், அது மாதிரி நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது, ரைட்டுங்களா? இப்போ கூட லேட்டஸ்ட்டாக விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னத்தை நின்று வாங்கி அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி நிறைய சிம்பிள் வந்து அவங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு சிம்பிள் வேணும்னு சொல்லிட்டு இவங்க போய் கேட்டிருக்காங்க. இவங்க என்னென்ன சிம்பிள் கேட்டாங்கன்னா, யானை, அப்புறம் விசிலு, அதுக்கப்புறம் மைக்கு, இந்த மாதிரி சுயேட்சை சின்னங்களாக கேட்டிருக்காங்க. யானை சின்னம் வந்து இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. காரணம், இவங்க வந்து கொடியில் ரெட்டை யானை வச்சுருந்தாலும் அந்த யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு சொந்தமான சின்னம், அதனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி மைக்கு சின்னத்தை வந்து சீமான் கட்சி வாங்கி அவங்க வந்து உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. போன தேர்தல் முழுக்க அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க. 40 பாராளுமன்ற தொகுதியிலையும் மைக்கு சின்னத்தில் அவங்க வந்து போட்டி போட்டிருக்காங்க. அதனால் அவங்க கேட்கறது வராது. விசில் வேணால் இவங்களுக்கு கிடைக்கலாம். ஏன்னா இவங்க விசில் அடிக்கிறவங்க தானே, விசில் அடித்தா குஞ்சுங்க தானே இவங்க. அதனால் விசில் வந்து இவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பல சின்னங்களை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இது கூட அவங்க எழுதி கொடுத்து கேட்டதா வரக்கூடிய தகவல்கள் தான், ரைட்டுங்களா? இந்த தகவல்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. இது சம்பந்தமாக இந்த கட்சிக்கு அஃபிஷியலாக ஸ்போக்ஸ் பர்சனே இல்லாத கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா விஜயோட கட்சி தான். எதாக இருந்தாலும் வந்து பனையூருக்கு தான் வரணும். நாளைக்கு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்தால் விஜய்க்கு ஓட்டு போடுறவங்கலாம் வந்து பனையூரில் வந்து தான் அவங்க வந்து தங்களுடைய ஓட்டை வந்து போடணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க போல இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்துக்குக்கான வாக்குச்சாவடி பனையூரில். இப்போது 41 பேர் செத்தாங்கன்னா அவங்களுக்கு 25 லட்ச ரூபாய் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அதில் 2 பேருக்கு இன்னும் கொடுக்கல, அக்கௌண்ட்டு சரியில்லைன்னு 2 பேருக்கு கொடுக்கல. அந்த 2 பேர் தவிர பாக்கி எல்லாருக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. 39 பேருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 39 பேரையும் கரூர் பக்கத்தில் திண்டுக்கல் 2 மாவட்டங்கள், இந்த 2 மாவட்டங்கள்லேருந்து வண்டி வச்சு வாகனம் வச்சு கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் வந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து விஜய் வீட்டு பக்கத்தில் ஒரு மண்டபத்தை பார்த்து, ஏற்கனவே ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே தான் கூட்டம்லாம் நடத்துவாங்க அவங்க. அந்த மண்டபத்தில் வச்சு நான் 39 பேரையும் உட்கார வச்சு இவங்க வந்து இவர் விஜய் நேராக போயிட்டு இவர் ஆறுதல் சொல்லிவிட்டு அவங்ககிட்டலாம் பேசிட்டு இவர் அவார்டு கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவும் எந்த அளவுக்கு உறுதின்றது சொல்ல முடியல. விஜய் பொறுத்த வரைக்கும் எதுவுமே நீங்கள் உறுதியாக சொல்லவே முடியாது. ஏன்னா அவருக்கு நெருக்கமான வட்டம்ன்றது எதுவுமே கிடையாது. ஸ்போக்ஸ் பர்சனாக நிறைய பேர் இருந்தாங்க, யார் லயோலா மணி மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. யாரும் இப்போ வெளியில் வந்து பேசுகிறதும் இல்லை, ரைட்டுங்களா? அவங்களுடைய நேற்று ஒரு ஸ்பேஸ் ஒன்று நடத்துனாங்க ட்விட்டரில். ஸ்பேஸில் கூட ஒரு பொண்ணு சொல்லுது, என்னங்க இப்போ இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் இருந்தீங்கன்னா எப்படிங்க? அடுத்தது வந்து ஒரு படம் பேர் சொல்லுது, லியோ 2 படம் எடுக்க போகிறாரு விஜய், அதுக்காக கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிலாம் வந்ததுன்னா என்னங்க நிலவரம், நீங்கள் யாருமே எதுவுமே பேச மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு கதறுது அந்த ஸ்பேஸில். அது நம்ம கேட்டேன், நான் கேட்டேன், ரைட்டா? அதை நடத்துனது ஒரு பெரிய அம்மா, அவங்க தான் இணையதளத்தில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரி. அந்த அம்மா நடத்தின இணையதளத்தில் ஒரு பொண்ணு வந்து கதறுது, ஏங்க யாரும் எதுவுமே பேச மாட்டீங்க, லியோ 2 படம் அடுத்தது வரும் போல இருக்குது, அதுதான் நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிலவரம் ஏற்படும் போல இருக்குது. இது கட்சியில் இருக்கீங்களா இல்லை கட்சியை வந்து கலைச்சிட்டிங்களா கட்சி இருக்குதா இல்லை கட்சி வந்து கலைக்கப்பட்டு விட்டதா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து அந்த ஸ்பேஸில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருங்க, நம்மளாம் வருவோம், பேசுவோம், மாநில அரசு வந்து பேசினா நடவடிக்கை எடுக்குது, அதனால் பேசாமல் இருக்கோங்க, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இங்கே இப்படி பேசாமல் இருப்பீங்க அப்படின்னு அந்த அம்மா தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீக்குது. இப்படி தான் இவங்களுடைய என்டையர் கட்சியும் இருக்குது. இதில் இவங்க கேட்குற சிம்பல் என்ன, இவங்களுக்கு சிம்பல் கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன, இதில் என்ன நடக்கும்? மொத்தத்தில் பூத்து கமிட்டியே கிடையாது, அப்புறம் தானே சிம்பல் கமிட்டி, சிம்பல் வர்றது. இது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய ஒரு அரசியலாக தான் விஜயோட அரசியல் இருக்குது.
சார், செல்லூர் ராஜு அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக வந்து தவெகவினுடைய கூட்டணிக்கு நாங்கள் காத்திருக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ தொடர்ந்து வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி பேசுறாங்க. ஒருத்தர் வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம், அவங்க எப்போ வந்து சேருவாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சேர்றதா உங்களுக்கே நல்லது அப்படின்ற மாதிரி கடைசியா ஒருத்தர் பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து செல்லூர் ராஜு வந்து உங்களுக்கு நாங்கள் வெயிட்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விடுறாரு. ஸோ என்னதான் சார் நடக்கும்? இதே மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வந்திருந்தா அது அதிமுகக்கு எந்த அளவுக்கு டிராபேக்கா இருக்கும் சார்?
இல்லைங்க, அதிமுக வந்து ஒரு 54 வருஷம் இயக்கங்க. 30 வருஷம் தமிழகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர், எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி. இவங்க வந்து ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட போட்டி போடாத ஒரு கட்சி. இப்போ இவருக்கு வந்து 18% வாக்கு இருக்குது, 41% வாக்கு இருக்குது அப்படின்னு நம்ம நேற்று கூட பேசினோம். 18%, 41%லாம் இவரே கொடுத்துக்கிற பில்டப் அது. இவருக்கு அந்த அளவுக்கு வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இவருக்கு மிஞ்சி போனால் வந்து இவரோட விமர்சகர்கள் சொல்கிறது வந்து ஒரு இவர் விஜயகாந்த் இல்லை, இவர் ரஜினியும் இல்லை, 20-30 வருஷத்துக்கான வரலாறும் ரசிகர்கள் வரலாறும் இவருக்கு கிடையாது. இவர்கிட்ட இருக்கிறது யூத்து மட்டும்தான், ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய யூத் மட்டும்தான் இவர்கிட்ட இருக்காங்க. அது வெறும் 2% அப்படின்ற மாதிரி தான் இவரை பற்றி கணிக்கிறாங்க இவரோட எதிர்ப்பாளர்கள். அஃப்கோர்ஸ் நம்ம வந்து அதை கணிக்கலை. அதே மாதிரி இவருக்கு சீட்டு கொடுக்க நினைக்கிற அதிமுக வந்து வெறும் 27 சீட்டு தான் இவருக்கு கொடுக்கணுன்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரோட பேச்சை வந்து பெருசாக எடுக்க முடியல. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன பேசுகிறாரு? நாங்கள் 27% வச்சுருக்கோம், நாங்கள் வந்து காங்கிரஸ் ராகுல் காந்தியோட பேசிக்கிட்டு இருக்கோம், அவரும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து திமுக கூட்டணியை விட்டு உடச்சிட்டு வருவாங்க, நாங்கள் வந்து ராகுலோடையும் விடுதலை சிறுத்தைகளோடையும் கூட்டணி வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி ஆதவ் வந்து இந்த சைடு பயமுறுத்துறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. ரைட்டுங்களா? அப்போது அவங்க சொல்கிறாங்க அதிமுக எப்பா சிபிஐ கேஸ் வந்து கரூர் சம்பவத்தில் சிபிஐ கேஸ் இருக்குது. அவங்க வந்து நேற்று தான் கரூர் கோர்ட்டில் எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க அதில் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி விஜய் தான் குற்றவாளின்னு அவங்க நெருங்கி வரும்போது நீங்கள் மாட்டுவீங்க. அப்படி வரும்போது வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி நீங்கள் பிஜேபி கூட்டணிக்குள்ளே வருவீங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து குற்றவாளி ஆயிடுவீங்க. ஆகவே நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் அதிமுக கூட்டணியிலேருந்து நீங்கள் தப்பிச்சு போக முடியாது. அப்படி நீங்கள் தப்பிச்சு போனீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க அப்படின்னு ஏடிஎம்கே சைட்லேருந்து சொல்கிறாங்க. இதில் வந்து ஆர்பி உதயகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை தான் வந்து அவர் வந்து எதிரொலிச்சார். அவர் ஆர்பி உதயகுமார் வந்து நீங்கள் வாங்க, உங்களை வந்து திமுக அழிச்சிரும், நீங்கள் காணாமல் போயிடுவீங்க, நீங்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தால் ஒரு துணை முதல்வராக வந்து நீங்கள் நிற்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து தான் தீரணும் அப்படின்ற மாதிரி கெஞ்சுற மாதிரி அவர் பேசினார். அப்போ அவரை கேட்குறாங்க எல்லாரும், ஏன் இந்த மாதிரி கெஞ்சுற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு. நான் வந்து மேலிடம் எடப்பாடி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்றது ஆர்பி உதயகுமாரோட ஸ்டாண்டு. ஸோ இதை வந்து அசிங்கமாக போயிடுச்சு அதிமுகவுக்கு. 54 வருஷம் வரலாறு இருக்கக்கூடிய கட்சி, 30 வருஷம் ஆண்ட கட்சி, நேற்று வந்து ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காத விஜய்க்காக இவ்வளோ கெஞ்சினுமா? ஆர்பி உதயகுமார் மாதிரி எதிர்கட்சி துணைத் தலைவர் வந்து இவ்வளவு கெஞ்சணுமா? இவ்வளவு கெஞ்சி அவர் வந்து அலையன்ஸ்க்கு வந்து தான் அதிமுக காப்பாற்றப்படுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்வியாக எழுந்தது. அதிமுக ஒரு 20%, விஜய் ஒரு 5-6%, பாஜக ஒரு 10%. இந்த சதவீதம்லாம் தான் சேர்ந்தாதான் வந்து 20, 10, 30, 35, 36, மற்றவங்க பாமக ஒரு 2% இப்படிலாம் சேர்ந்தாதான் திமுக 34%, காங்கிரஸ் 2%, மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்த்து ஒரு 40% வரக்கூடிய திமுகவை எதிர்கொள்ள முடியும் அப்படின்றது தான் நிலை. ரைட்டா? இதுக்கு நடுவில் டிடிவி தினகரனோட பிளே இருக்குது, ஓபிஎஸோட பிளே இருக்குது. அவங்கெல்லாம் எவ்வளோ சதவீத வாக்குகளை பிரிப்பாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பிளே வந்து நடுவுலையும் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் விஜய் வந்தால் தான் அதிமுக கூட்டணி வந்து காப்பாற்றப்படும் அப்படின்ற நிர்பந்தம் வந்து எழறதை வந்து அதிமுகவில் தன்மானம் மிக்க ஆட்கள் வந்து விரும்பலை. அதில் ஒரு சில பேர் வந்து இப்போது ரவி குழந்தைவேலுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து விவாத மேடையில் ஓப்பனாக அடித்து சொல்கிறார், இந்த மாதிரி நாங்கள் யாரையும் கெஞ்சலை, வந்தால் அவங்களுக்கு சேஃப்டியே தவிர நாங்கள் வந்து யாரையும் கெஞ்சலை அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொல்கிறார். அதை அப்படியே டேக் பண்ணிவிட்டு செல்லூர் ராஜு வந்து நாங்கள் வந்து யாரையும் கெஞ்சலை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பொதுவெளியில் முன்வைக்கிறார். மொத்தத்தில் வந்து இவங்க வந்து யாருமே விஜய் கூட்டணியை பெரிய அளவுக்கு கெஞ்சி கூப்பிடுற மாதிரி இல்லை. விஜய் தானாக வந்தால் தான் உண்டு. விஜய் வந்து எந்த முடிவையும் இப்போ வரைக்கும் விஜய் வந்து எடுக்கலை, ரைட்டுங்களா? அவர் ராகுல் காந்தியோட பேசுகிறது உண்மைதான். அவர் ராகுல் காந்தியோட அந்த டீமோட பேசிக்கிட்டு அவர் இருக்கார். கேசி வேணுகோபால், அந்த கரூரில் இருக்க எம்பி அம்மா, அந்த அம்மா, சசிகாந்த் செந்தில், சவுக்கு சங்கர் மச்சான், இவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணிக்கு விரோதமாக வந்து செயல்படுறது உண்மைதான். திமுக விட்டு கயலணும் அப்படின்ற மாதிரி அவங்க செயல்படுறதும் உண்மைதான். ஆனால் அது எந்த அளவுக்கு வரும் அப்படின்னா, இப்போ ராகுல் வந்து கொலம்பியாவில் இருக்கார். அவர் வந்து not reachable கண்டிஷனில் தான் அவர் இருக்கார். அவரை வச்சு இவங்க போடக்கூடிய கேம் எந்த அளவுக்கு நிற்கும் அப்படின்றது தெரியல. அந்த கேமும் போடுறவர் யாருன்னா அண்ணன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் அந்த கேமையும் போடுறாரு. இங்கே ஏடிஎம்கேவோட எடப்பாடியோட ரெகுலராக பேசுகிறது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். ஆனால் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேசுகிறத நம்ப முடியலன்னு தான் ஏடிஎம்கேலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் சொல்லுது, தெரியுது. ஸோ இன்னும் வந்து இந்த கூட்டணிக்கான கேம் வந்து இன்னும் முடியல. வர கிறிஸ்மஸ் ஆன்றது வந்து இவருக்கு ரொம்ப முக்கியம் விஜய்க்கு. அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாரா அப்படின்றது தெரியல. அடுத்தது இவர் வந்து இனிமேல் போட்டு ரோட் ஷோலாம் நடத்த முடியாது. ரோட்டில் போயிட்டு ஜனங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவங்கள சாவடிச்சுக்கிட்டு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு டான்ஸ் ஆட முடியாது. இங்கே ஜனங்க சாகும்போது இங்கே டான்ஸ் ஆட முடியாது. இங்கே ஜனநாயகன் ஷூட்டிங்கும் இது நடக்க முடியாது. இனி மாவட்டத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம் தான் அவரால் போட முடியும். அதுக்கு தான் அவருக்கான பர்மிஷன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றது தான் இருக்கக்கூடிய நிலவரம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இவரால் ப்ளே பண்ண முடியும், அதுக்கேற்ற மாதிரி தான் இவரால் கொண்டு போக முடியும். கூட்டணி என்பது இன்று வரை முடிவாகவில்லை என்பது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய யதார்த்தமான தகவல்கள்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.